அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. அள்ளி அள்ளி வழங்கிடுவாய் அருளையே, அள்ளி அள்ளி வழங்கிடுவாய் அருளையே, ஞான வல்லியே நீ அகற்றிடுவாய் இருளையே, ஞான வல்லியே நீ அகற்றிடுவாய் இருளையே. எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. சொல்லுவோம் உன் பேரை நித்தமே, தீங்கை வெல்ல நீ நடத்திடுவாய் யுத்தமே. சொல்லுவோம் நின் பேரை நித்தமே, தீங்கை வெல்ல நீ நடத்திடுவாய் யுத்தமே. உள்ளம் உருகி இசைப்போம் விருத்தமே, உள்ளம் உருகி இசைப்போம் விருத்தமே, ஓடி செல்லும் நெடுந்தூரம் மன வருத்தமே, ஓடி செல்லும் நெடுந்தூரம் மன வருத்தமே. எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. பல்லுயிர்க்கும் படியளக்கும் தேவியே துதிப்போம், மல்லிகை முல்லை பூக்களை உன்மேல் தூவியே. பல்லுயிர்க்கும் படியளக்கும் தேவியே துதிப்போம், மல்லிகை முல்லை பூக்களை உன்மேல் தூவியே. வல்லமையை பெற அழைப்போம் கூவியே, வல்லமையை பெற அழைப்போம் கூவியே, உன்னால் அல்லல் நீங்கி வாழ்வோம் ஆனந்தம் மேவியே, உன்னால் அல்லல் நீங்கி வாழ்வோம் ஆனந்தம் மேவியே. எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. அள்ளி அள்ளி வழங்கிடுவாய் அருளையே, வள்ளியே நீ அகற்றிடுவாய் இருளையே, ஞான வள்ளியே நீ அகற்றிடுவாய் இருளையே. எல்லையற்ற பரிவுடனே விளங்கிடும் மாரியம்மா, தொல்லையெல்லாம் வெளித்துரத்தி துணையாக வாரும் அம்மா. நன்றி, வணக்கம்.